Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர ஃபேமஸான ஷோவில் ஒன்று தான் குக் வித் கோமாளி. இது வரைக்கும் நாலு சீசன்கள் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில அடுத்த சீசனும் ஆரம்பிக்க போகுது. குக் வித் கோமாளி ஷோவில் திடீர்னு டைரக்டர், தயாரிப்பாளர் அண்ட் வெங்கடேஷ் பட் இவங்க எல்லாருமே நிகழ்ச்சியிலிருந்து அடுத்தடுத்து வெளியேறியிருந்தாங்க. First Venkatesh Bhat cook with கோமாளியிலிருந்து நான் வெளியேறேனோ, ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணி அறிவிச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு டைரக்டர், தயாரிப்பாளர்னு ஒவ்வொருத்தரும் இந்த ஷோல இருந்து வெளியேறி ஃபேன்ஸுகளுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க. இதனால அடுத்த சீசன் நடக்குமா இல்லையான்ற ஒரு குழப்பம் இருந்தது. இதை தொடர்ந்து தாமுவுக்கு ஜோடியா madhampattyrangaraj இந்த சீசனை தொகுத்து வழங்குவார்னு தகவல் ரிலீஸ் ஆச்சு. நேத்து இதற்கான ப்ரொமோ கூட அபிஷியலா ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த நிலையில குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பங்கு பெற போற போட்டியாளர்களோட பத்தி தகவலும் ரிலீஸ் ஆயிட்டு வருது. ஸோ ஃபேமஸ் யூடியூபரான irfan குக் வித் கோமாளிக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆகியிருக்கதான். அது மட்டும் இல்லாம நடிகர் vtv ganesh, இசையமைப்பாளர் srikanth deva இவங்களும் வரப்போறாங்களாம். அது மட்டும் இல்லாம நடிகை திவ்யா துரைசாமி கூட இந்த ஷோல பங்கேற்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருதாம். இன்னும் யார் யாரெல்லாம் இந்த ஷோல கலந்துக்க போறாங்க அப்படின்றது ஃபேன்ஸுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு.